ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். மறைவில் மின்னும் நட்சத்திரம் அப்படிங்கிற புதிய நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் கூட வரவேற்கிறோம். அது என்ன மறைவில் மின்னும் நட்சத்திரம்? நட்சத்திரனாலே பிரகாசம் கொடுக்கும். அதே போல மறைவில் மின்னும் நட்சத்திரம் அப்படின்னா மறைந்திருந்து பிரகாசம் கொடுக்கிற நட்சத்திரம். இந்த நாளை நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களாக இருப்பாங்க, மறைக்கப்பட்டிருப்பாங்க, மறக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருப்பாங்க. குறிப்பாக கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த நாளிலும் ஒரு முக்கியமான தேவ ஊழியரை நாம் சந்திக்க போகிறோம். சென்னையை மையமாக வைத்து இயேசுவின் கரம் ஜெப ஊழியத்தை செய்து கொண்டு வருகிற சகோதரர் ஜேம்ஸ் சொர்ணராஜ் அவங்கள தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பிரைஸ் லார்ட்.
பிரைஸ் லார்ட் செந்தில், எப்படி இருக்கிறீங்க?
கர்த்தர் கிருபையில் நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்படி நல்லா இருக்கிறேன்.
இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா இந்த மறைவில் மின்னும் நட்சத்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில உங்களை சந்திச்சு நிறைய காரியங்கள் உங்ககிட்ட கேட்க கர்த்தர் கிருபை செய்தார். நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன்.
ஆமென். அது என்ன மறைவில் மின்னும் நட்சத்திரங்கள்? நீங்கள் முதல்ல எனக்கு கேட்கும்போது ஒரு இன்டர்வியூ பண்ணணும்னு சொன்னோடனே நான் நினச்சி எடுப்புகளுக்கான சில காரியங்களை கேள்வி கேட்பீங்க அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் இது நீங்கள் தலைப்பு வச்சிருக்கீங்களே, மறைவில் மின்னும் நட்சத்திரங்கள் அப்படின்னா அது என்ன நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கும் தெரிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும், பார்க்குற வியூவர்ஸ்க்கும் அது என்னன்னு தெரிஞ்சு கொள்வார்கள்.
நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பிரகாசம் கொடுக்கும், நம்மளுக்கு நல்லா தெரியும். அதே போல் மறைவில் மின்னும் நட்சத்திரம் அப்படின்னா மறைந்திருந்து பிரகாசம் கொடுக்குற நட்சத்திரங்கள். இந்த நாட்கள் நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், நிறைய ஊழியக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருந்து நிறைய காரியங்களை கர்த்தருக்கு செய்து கொண்டிருப்பாங்க. அறிமுகம் இல்லாதவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஊழியர்களை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம்.
ஆமீன். அதாவது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, அறியப்படாத, வெளிப்படுத்தப்படாத, அதாவது ரொம்ப ஒரு குக் கிராமத்தில் இருக்கிறவங்க, ஒருவேளை வந்து பல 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 மைல் தூரில் இருக்கிறவங்கள அவங்கள வெளிப்படுவதற்கு வாய்ப்பே இல்லாத ஆட்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி அவளை வெளியே கொண்டு வரதான் நிகழ்ச்சி நோக்கம்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்படி புரி அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சாட்சி, அவங்கள கர்த்தர் நடத்துகிற விதம், அவங்க பிரகாசிக்கிற எப்படிலாம் கர்த்தருக்கு பிரகாசிக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம வெளியே கொண்டு வந்தோம்னா பார்க்குற ஜனங்களுக்குள்ள நம்ம எங்கே இருந்தாலுமே கர்த்தருக்கு ஊழியம் செய்யலாம், எங்கே இருந்தாலும் கர்த்தருக்கு கனி கொடுக்கலாம், எங்கே இருந்தாலும் கர்த்தருக்கு கிரியை செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த கடைசி நாட்களில் அவங்களோட இருதயத்தில் பார்க்குற ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி.
ஆமீன். அப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வந்து ஊழியத்துக்கு வரும்போது பவுல் அந்த நாட்களில் அவர் உருவாக்குறதுக்கோ நடந்த ஆட்கள் இல்லை. ஆனால் பர்னபா மேன் ஆஃப் என்கரேஜ்மெண்ட், அவர் வந்து அவரை பார்த்து அவர் வெளியே கொண்டு வருவதற்கு, மற்ற அப்போஸ்தலருக்கு அவரை அவர் வந்து அறிமுகப்படுத்துவதற்கு, சபைகளை முதல்ல உள்ளே கொண்டு வருவதற்கு பர்னபா வந்து பவுலை பயன்படுத்தான்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி அறியப்படாத ஜனங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் நான் நாட்டுக்குள் விசுவாசிக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. அதில் இந்த நாளில் உங்களை சந்தித்து வந்து உங்ககிட்ட நிறைய காரியங்களை வந்து கேட்க ஆண்டவர் கிருபை செய்தார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்,
இந்த நாட்களில் உங்களை பற்றி நிறைய காரியங்களை நாங்கள் கேள்விப்பட்டோம். நீங்கள் எழுப்பூர் வரப்போகிற இந்த சென்னை பட்டணத்தில் இருந்து நிறைய காரியங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. நிறைய விஷயம் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதில் உங்களை இந்த நாளில் சந்தித்து நிறைய காரியங்கள் கேட்கலான்னு சொல்லி தான் நாங்கள் கடந்து வந்தோம். ஆனால் இந்த நாட்களை குறிப்பாக பார்க்கும்போது நீங்கள் நிறைய இடத்துல கர்த்தரோட ஊழியத்தை செய்கிறது நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். பெங்களூரில் பார்க்குறோம், ராமநாதபுரத்தில் பார்க்குறோம், அப்புறம் வந்து சென்னை பட்டணம் நிறைய கூடுகையில் உங்களை பார்க்குறோம். நீங்கள் எப்போ ஃபுல் டைமாக கர்த்தரோட ஊழியத்தை செய்ய கடந்து வந்தீங்க?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இன்னும் ஃபுல் டைமாக ஃபுல் டைம் ஊழியத்துக்கு நான் வரல.
ஓ அப்படியா?
நான் வேலை செய்து கொண்டே ஊழியம் செய்கிறேன். நான் மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் ஒரு ஏர்போர்ட் கோஆர்டினேட்டராக நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
Okay okay ஓகே ஓகே.
அந்த இடத்துல நாங்கள் ஒரு ஜெபக்குழு வைத்திருக்கிறோம்.
ஓ
அந்த டீம் மூலியமாக தான் நாங்கள் வந்து பல இடங்களில் போய் கர்த்தர் ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம்.
Okay okay. அப்போ வேலை செய்து கொண்டே தான் கர்த்தரோட ஊழியத்தை செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் வேலை இன்னும் நான் முழு நேரத்துக்கு வரல. நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஆண்டவர் அவர்கள் அனுமதிப்பாரானால் நான் ஆண்டவருக்காக நான் ஊழியத்துக்கு முன்னே வரலாம். நான் முழு நேரம் வேலை செய்து கொண்டு எங்களுக்கு கிடைக்கிற அந்த டைமில் அதற்கென்ன லீவு நாங்கள் ஸ்வாப் பண்ணி கர்த்தர் ஊழியத்தை கடந்து வருவோம்.
ரொம்ப பெரிய விஷயம். வேலை செய்து கொண்டே பார்த்தா எல்லா இடமும் நீங்கள் பார்க்க முடியுது. அப்புறம் நீங்கள் ஃபுல் டைம் தான் வந்துட்டீங்க போல இருக்கு அப்படின்னு நான் வந்து நினச்சேன். நீங்கள் இப்போ சொல்லும் போது எனக்கு தெரியுது வேலை செய்து கொண்டே கர்த்தரோட ஊழியத்தை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் ஏர்போர்ட்டில் ஒரு ஜபக்குழு வந்து ஏற்படுத்தணும்னு சொன்னீங்கன்னா, எப்படி முத முதல்ல நீங்கள் ஏர்போர்ட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது இந்த இடத்துல ஒரு ஜபக்குழு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி நீங்கள் வந்து நினச்சிங்க? இல்லை யாராவது சொன்னாங்களா? இல்லை கர்த்தர் உங்ககிட்ட பேசினாரா?
ஆ
ஆண்டவர் எப்படி உங்களுக்கு இடைப்பட்டாருன்னு?
ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷத்தில் நான் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அவர் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன் தான். ஆனால் கிறிஸ்துவ அறியாதபடி எனக்கும் ஆண்டவருக்கும் எந்த ஒரு நெருக்கமான ஒரு உறவு இல்லாத நாட்களில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருஷத்தில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அப்போது இயேசுவே அடைக்கல ஊழியத்தோட ஸ்தாபகர் அண்ணா அருள்ராஜ் அவங்க தான் நாவிக்கிற தகப்பன், அவங்க தான் என்னை ஊழியத்தில் வழி நடத்தினாங்க. அவர் நடத்தும் போது அந்த காலகட்டத்தில் நாங்கள் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் லாஸ் ஆகி அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷத்தில் ஹைதராபாத்துக்கு ஒரு கால் சென்டரில், டாட்டா கால் சென்டரில் வந்து நான் வேலை செய்ய முடியாது கடந்து போனேன். அங்கே முடிச்சுட்டு திரும்ப நான் சென்னைக்கு வரும்போது தான் எனக்கு சென்னையில் ஒரு சென்னையில் எனக்கு வேலை கிடைச்சிது. அப்போ அந்த நாட்களில் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணுன்ற உணர்வு ஏற்பட்டது. நோக்கம் வந்து கனடாவில் வந்து டொரண்டோ ப்ரேயர் ஃபெலோஷிப் அப்படின்னு ஒரு ஃபெலோஷிப்பை நான் ஒரு ஒரு முறை நான் அந்த ஆன்லைனில் பார்க்க நேர்ந்தது.
ஓ
ஒரு நாலஞ்சு பேராக கூடி ஜெபம் பண்ணுவாங்க.
okay okay
அப்போ என்னோடய மனசில் ஒரு ஒரு என்ன என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஜெபக்குழு இருக்குது, எனக்கு அதுக்கு முன்னாடி அது வரைக்கும் எனக்கு தெரியாது.
okay okay
அப்போது நாம் இந்த ஊழியத்தை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் இன்னும் ஒரு சகோதரனும் இணைஞ்சு அந்த இடத்துல வந்து ஒரு ஜெபக்குழு ஆரம்பிக்கிறது.
okay
அங்கே இருக்க எல்லா கிறிஸ்தவர்களை கூப்பிட்டு நாங்கள் இணைஞ்சு அதில் ஒரு சின்ன ஒரு குழுவாக அந்த பகுதிகளுக்காக, ஏர்போர்ட்டுக்காக, அங்கே இருக்க அவங்களுடைய சுகத்துக்காக, அங்கே இருக்க தேவைகளுக்காக ஜெபிக்கிறதா நாங்கள் முதல்ல அதை ஆரம்பிச்சது. அப்படி தான் நாங்கள் இப்போ ஆரம்பித்து நாங்கள் ஜெபித்து வந்தோம்.
okay okay okay
அப்படி ஜெபிக்கும் போது நாளடைவில் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்தில் முதல் முறையாக நான் நாலு மாடிக்கு போகிற ஒரு கிருபை கர்த்தர் கொடுத்தார்.
ஓ
அங்கே தான் தேவனுடைய தாசன் அண்ணன் மோகன் அண்ணன் பார்க்க சந்திக்க நேர்ந்துச்சு. அதுக்கு முன்னாடி எனக்கு அண்ணன் பழக்கம் தான். ஆனால் ஒரு முறை அண்ணன் மோகன் அண்ணன் வந்து நாலு மாடிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ போ முதல் முறையாக அப்போ தான் எனக்கு வந்து ஒரு தெய்வ மனுஷன் வந்து இப்படிலாம் ஜெபிக்க முடியுமா, தேசத்துக்காக ஜெபிக்க முடியுமா, இவ்வளோ தூரம் பாரத்தோட கண்ணீரோட முழங்கால்னு கதறாரு அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஜெபம் வந்து என்னை ரொம்ப தொட்டுச்சு. தொட்டுன்னு சொல்ல மாற்று, என்னை ரொம்ப மாத்துச்சு.
பார்த்துச்சு. ஓகே
அந்த அந்த எப்படியாவது வந்து நம்ம இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யணும். அது அதுக்கப்புறம் வந்து அந்த தேசத்துக்காக ஜெபிக்கிற பாரம், ஆத்துமாக்காக ஜெபிக்கிற ஒரு பாரத்தை வந்து கர்த்தர் எனக்கு அதிகமாக ஏற்படுத்து. அந்த காலகட்டத்தில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மிஷனரி, நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் கர்த்தருக்கு ஊழியம் ஏதாவது செய்யணுன்றதுனால ஒரு மிஷனரி ஊழியத்தில் ஒரு ஒன்பது வருஷம் வந்து நான் வந்து ஒரு ஹானரியாக ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஓகே ஓகே
சென்னையில் வந்து நாங்கள் வந்து ஒரு நாங்கள் இருந்த பகுதியில், தாம்பரம் பகுதியில் அது ஒரு ஹானரியாக நாங்கள் ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தோம்.
ஓகே
அதுக்கப்புறம் கர்த்தர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் நாலு மாடிக்கு போனதுக்கப்புறம் ஜெபத்தை குறித்து ரொம்ப அதிக தாக்கம் வந்து அந்த கூட்டம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் நான் இந்த டீம் கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி நாலு மாடிக்கு போனேன், அங்கே மோகனன் வந்து இப்படிலாம் ஜெபிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபயர், நம்ம எல்லாம் சேர்ந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் அங்கேருந்து கடந்து போய் திருசூலம் மலையில் ஜெபிக்க ஆரம்பிப்போம்.
ஒரு பெரிய பாரம். ஓகே. ஓ ஆ ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா வேறு ஏதாவது ஜெபிக்க முடியாது, ஏர்போர்ட்டில் ஜெபிக்க ரொம்ப கஷ்டம். அந்த மலை திருசூலம் மலை பார்த்துருப்பீங்க.
அதை யோசிச்சேன், அது ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸ் ஆச்சு, அங்கே ஜெபிப்பது ரொம்ப கஷ்டம்.
ஆ அங்கே நாங்கள் பக்கம் பக்கம் நின்று ஜெபம் பண்ணோம்.
ஓகே ஓகே
வெளியில் வந்து நீங்கள் இந்த இப்போ புது ஏர்போர்ட், அது பழைய ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே பார்க்கிங் ஏரியாவில் சில சமயம் மழை வரும்.
ஆ
ஒரு டைம் நான் ஃபிக்ஸ் பண்ணுவோம், வெயில் இருக்கும், மழை அடிக்கும், இருக்கிற இடங்கள் நின்று ஜெபிக்க ஆரம்பிப்போம். அப்புறம் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போது திருசூலம் மலை இருக்குது, அந்த மலை உச்சியில் போய் அங்கெல்லாம் கூடி நாங்கள் ஜெபிக்கிற வழக்கத்தை வைத்திருந்தோம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் வந்து அங்கே போயிட்டு வந்தவொடனே, நாலு மாடிக்கு போயிட்டு வந்தவுடனே அடுத்த பிப்ரவரி மாதம் திருப்பத்தூர் மூன்று நாள் முகாம்.
ஓ ஓகே.
அந்த முகாமில் அந்த நாங்கள் கடந்து போனோம். அங்கே தான் மோகனன் வராங்கன்னு சொன்னால் மூணு நாள் நாங்கள் அது உபவாசத்தோடு இருக்கணும்னு சொன்னாலும் முதல் முறையாக மூணு நாள் உபவாசம் இருந்து போகிறது கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்படி தான் நாங்கள் முதல் முதல் இந்த ஜெபக்குழு ஆரம்பித்து நடத்தின விதம். அப்போ ஆண்டு நாங்கள் ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் வந்து அங்கே இருக்க டீம் ஜெபிக்க ஆரம்பிக்கும்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நான் வந்து நாலு மாடிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஜெபக்குழு ஆரம்பிச்சு சொன்னல, அதுக்கப்புறம் வந்து இரவு நேரத்தில் நாங்கள் வந்து ஆன்லைன் பேர் நடத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்ச ஒரு நேரத்தில், அப்போ அந்த நேரத்தில் சென்னையில் எங்கேயுமே ஆன்லைன் கிடையாது. இன்றைக்கு நம்ம பார்க்கும் நிறைய இடத்துல ஆண்டுடைய கிருபையில பல இடங்களில் பல சபைகளை கர்த்தர் எழுப்பியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோட நண்பர் ஒருத்தர் அவர் நான் கேட்டேன், எங்கேயாவது ஆன்லைன் பேர் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போங்கன்னு சொல்லும் போது அவர் என்கிட்ட அவர் அதுக்கப்புறம் அவர் சொல்லலை, அவர் அவர் நான் அதுக்கப்புறம் சந்திக்க முடியல. நான் ஒரு நாள் ஜெபிக்கும், ஆண்டவர் எங்கேயாவது ஒரு ஆன்லைன் பேர் போகணும் ஆண்டவர்னு சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இடைப்பட்டார். ஏன் அந்த ஆன்லைன் பேரை வந்து நீ நடத்தக்கூடாது, நீ ஜெ நீ வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. பகலில் கூட்டம் வச்சாலே வரமாட்டாங்களா ஆண்டவரே, நாலு நைட்டில் வச்சா எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் கூட இருக்கிறேன்.
அதாவது இந்த ஏர்போர்ட் ஸ்டாஃபுக்கு மாத்திரம்.
ஆமாம், ஏர்போர்ட் ஸ்டாஃபுக்கு மாத்திரம் நாங்கள் கூடி ஜெபிப்பதற்காக ஒரு ஆன்லைன் பேர் வந்து ஒரு சின்ன கூட்டம்.
ஓ,
நாங்கள் முதல்ல ஒரு கூடைக்கு போகும்போது ஒரு அப்பர் ரூம் இடம் அந்த இதெல்லாம் போய் நாங்கள் நடத்துகிறோம். அங்கே வந்து முதல் நாள் நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூடி ஜெபிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நார்மல் ஹால். அந்த இடம் கொடுத்தவங்க வந்து ரொம்ப சத்தம் போடுறாங்கன்னு சொல்லி எங்களை அந்த இடத்துல அனுப்பிட்டாங்க. ஒரு மாதம் நடந்தோம், ரெண்டு மாதம் நடந்தோம், மூணாவது மாதம் ஜெபிக்க ஆரம்பித்தோம். கர்த்தருக்கு அப்புறம் இன்னொரு இடத்துல வாசல் திறந்தார். ஒரு மாதம் தடை இல்லாமல். அதுல இன்னொன்று என்னென்னா, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த எழு எழுப்புதல் ஊழியங்களுக்கு தீர்க்கதரிசன ஊழியர்கள் கடந்து வந்ததுக்கப்புறம் கர்த்தர் பல நேரங்களில் கர்த்தர் தீர்க்கதரிசன வார்த்தை வைத்து ஜெபிக்க சொல்லும்போது அப்போ பப்ளிக் எல்லாரும் கூப்பிட்டு ஜெபிக்க முடியாது அப்படின்னால நாங்களும் எங்களோடு இருக்க இணைந்திருக்கிற அழைக்கப்பட்ட பிள்ளைகள், தெரிந்து கொள்ள பிள்ளைகள் மாத்திரம் வச்சு சில நாட்களில் மூன்று நாள் ஆன்லைன் பேர், நாலு நாள் ஆன்லைன் பேர் நம்ம நடத்திருக்கோம் ஒரே மாதத்துல. அப்படி நடத்த கர்த்தர் பலனையும் கிருபையும் கொடுத்தார்.
ரொம்ப பெரிய விஷயம்.
கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன்.
வேலை செய்து கொண்டு இவ்வளோ காரியத்தை செய்கிறது வந்து உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியம்தான். நீங்கள் அந்த டொரண்டோவில் நடந்த அந்த ஃபெலோஷிப்பு உங்கள் இருதயத்தில் அந்த ஒரு விதையை கர்த்தர் போட்டு வேலை செய்கிற இடத்துல ஒரு சின்ன ஃபெலோஷிப்பாக ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறம் சும்மா வர ப்ரேயர் ரிக்வஸ்ட்காக கூடி ஜெபம் பண்ணி, அதுக்கப்புறம் நாலு மாவடிக்கு திருப்பத்தூர் கடந்து போய், அதுக்கப்புறம் உங்களை வந்து கர்த்தர் தேசத்துக்காக ஜெபிக்கிறவங்கள மாற்றி, அப்புறம் ஆன்லைன் ப்ரேயர் எல்லா ஸ்டாஃபையும் கூட்டி ஜெபிக்க வச்சதுலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுண்ணே.
அந்த ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜெபிக்கிறது இன்னொரு தாகம்னா, நான் நிறைய பரிசுத்தவான்களை சந்திக்கிற ஒரு இடம். நான் உள்ளே வரும்போது என்ன வந்தேன்னா, எந்த ஒரு செலிப்ரிட்டிக்கோ எந்த ஒரு ஒரு பெரிய தலைவர்களுக்கோ நம்ம வந்து ஃபெசிலிட்டேஷன் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன ஒரு வேளை ஒரு ஊழியக்கார் பரிசுத்தவான் யாராக இருந்தாலும் சின்ன ஊழியக்காரலோ பெரிய ஊழியக்காரலோ அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் ஐயா அருள்ராஜ் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிற ஆண்டவர் கொண்டு வந்திருக்காரு, கர்த்தர் நோக்கத்தை கொண்டு வந்திருக்காரு, இது அவங்களுக்கு உதவி செய்யணும். அதை நான் வந்து ஒரு ஒரு ஊழியமாகவே செய்தேன். இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டு வரோம். அப்போ நான் நான் ஆண்டுகள் எல்லா தெய்வ மனுஷங்களை சந்திக்க வாய்ப்பு. அப்போ அவங்களுடைய பர்சனல் காரியங்களை கேட்பதற்கு, அவங்க மூலியமாக அவங்க அவங்க ஜெபிக்கிற காரியங்கள், அவங்க ஊழியத்தெல்லாம் போகும்போது நான் அவங்களுக்கு ஜெபிப்பேன், நான் அவங்களுக்கு ஜெபிப்பதும் அவங்கள கேட்டுக்கொள்ளுவேன்.
நிறைய ஆலோசனைகள், சந்தேகங்கள்.
நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ Patrick Joshua uncle, Emil Jebasingh uncle, அப்புறம் வந்து அகஸ்டின் அண்ணன், வின்சென்ட் அண்ணன், அப்புறம் பாஸ்டர் மோகன் அவங்க, நிறைய பரிசுத்தவான்ல இந்த இடத்துல சந்திக்க கர்த்தர் கிருபை கொடுத்தாரு. அது மாத்திரம் இல்லை, அப்போ நிறைய பரிசுத்தவான் வெளிநாட்டிலேருந்து வர ப அவங்க ப்ரொஃபஸர் டர்னி ஃபேம் அவங்க, அப்புறம் மேர்லின் நிக்கி அவங்க, பெர்னார்ட் பிளெஸ்ஸிங் அவர்கள், டேவிட் ஸ்டூடெண்ட், அவங்க எல்லாரையும் அந்த இதில் ஒரு ஊழியக்காரன் மத்தியில் கர்த்தர் அந்த இணைப்பை கொடுக்கும்போது என்னுடைய ஊழியத்தோட தன்மையும் என்னுடைய தரிசனம் வித்தியாசமாச்சு. ஒரு பக்கம் மிஷனரி ஊழியத்தோட காரியங்கள் பார்ப்பேன், போது அழைப்பு கொடுத்து காரியம் பேசுவாங்க. சிலர் வந்து அந்த அப்போஸ்தலர் ஊழியம் செய்கிறவங்க பார்ப்பாங்க. அப்போ எல்லா நிலையிலுமே சந்திக்கும் போது கர்த்தர் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான நிறைய அனுபவங்களை கர்த்தர் கொடுத்தார். ஆவிக்குரிய ரீதியில் நிறைய பர்சனல் இணைந்து இருக்கிறதே ஒரு பெரிய கிருபை இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த அனுபவம்லாம் எல்லாத்துக்குமே கிடைக்காது.
பா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ, எல்லாம் ஸ்தோத்திரம்.
அது ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ள, சாதாரண எளிமையான ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார்.
கண்டிப்பா,
இன்னைக்கு வரையும் அந்த காரியத்தை செய்யணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நல்லா முழுசாக பண்ண முடியல எல்லாருக்காங்க. இப்போ ஏன்னா ஊழியத்தின் காரியமாக நான் போகிறனால நம்ம டீம் இருக்காங்க, அவங்களும் அவங்களுக்காக அந்த உதவி செய்ய கர்த்தர் வைத்திருக்கார்.
ஸ்தோத்திரம். நீங்க சொன்னது பார்த்தா இப்ப இத்தனை தேவ மனிதர்களை சந்திக்க வச்சதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேவ திட்டத்துக்கு இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்,
குறிப்பா அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல கர்த்தர் இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்க ரெண்டு பாத்திரங்கள், ஒன்று மோகனன், வின்சென்ட் அண்ணன். அவங்களோட கூட நீங்க இணைஞ்சு எல்லாம் ஊழியம் செய்து அவங்கக்கிட்ட ஆலோசனைகளை கேட்டு இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமாச்சு நீங்க சொன்ன காரியம். அதுல குறிப்பா நான் ஒரு காரியத்தை வந்து நீங்க சொல்றதை வச்சு ஃபீல் பண்றேன் அப்படின்னா, கர்த்தர் ஒரு மனுஷனை தெரிந்து கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட பழைய வாழ்க்கை வித்தியாசமா இருக்கும்.
ஆமென்,
அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் தெரிந்து கொள்ளும்போது அவர் பவுல் வந்து கர்த்தர் ஒரு வித்தியாசமா பயன்படுத்துறார் மற்ற அப்போஸ்தலரை காட்டிலும். ஆனா அவரோட பழைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதமா இருந்தது.
ஆமென்,
ஏன்னா கர்த்தர் ஒரு மனுஷனை பெரிய திட்டத்துக்கு அழைக்கும் போது தெரிந்து கொள்ளும் போது அப்படிப்பட்ட மனுஷங்கள் தான் கர்த்தர் தெரிந்து கொள்வாங்க. நீங்க சொன்னது பார்த்தா உங்களோட பழைய வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
அதை கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா பார்க்குற ஜனங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு.
ஆண்டுக்கு மகிமை உண்டாகட்டும். என்னுடைய பழைய வாழ்க்கை வந்து அது சொல்லிக் கொள்கிற அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு காரியம் இல்லை. ஆனாலும் வந்து நீ கேட்கறதுனால அந்த காரியத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு பின்மாற்றம் அந்த ஆண்டு ஏற்றுக்கொண்டேன். நான் சென்னை பட்டில் ஒரு கேங்ஸ்டராக இருந்து ஒரு ரவுடியாக வாழ்ந்த ஆண்டு நான் ஏற்றுக்கொண்டேன்.
ஓ
என்னோட இருந்த நண்பர்கள் பதினாலு பேர், பலர் வந்து என்கவுண்டரில் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க.
ஓ ஓ
கர்த்தர் என்னை மாத்திரம் தன்னுடைய பணிக்காக ஊழியக்காக கர்த்தனை தெரிந்து கொண்டார் அப்படின்னு நான் இப்போ நான் விசுவாசிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
அந்த நாட்டில் ஊழியம் செய்யணும்லாம் நான் நான் வரல. கர்த்தன் ரட்சித்தார்னால ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த நிறைய பேருக்கு அந்த ரட்சிப்பு அனுபவம் பார்த்தீங்கன்னா, ரட்சிப்புன்றது இலவசம்தான்.
கண்டிப்பா,
ஆனால் ரட்சிப்பு சீப்பு கிடையாது.
கண்டிப்பா.
யாரால வந்து கர்த்தருக்கென்று இன்னும் பெரிய காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னா, யார் ஒரு மரணத்தோட தருவாயில போகிறாங்களோ அவங்க வந்து இந்த மரண பயம் இருக்குல்ல, இந்த மரண தருவாயில போகிறவங்க யார் ஒருத்தர் போகிறாங்களோ அவங்க கர்த்தருக்கு பெரிய காரியங்களை செய்வாங்க.
ஆ ஆமா செய்வாங்க.
கர்த்தருக்காக ஓடுவதற்கு முன்பாக அவங்க ஒரு மரண சம்பவம், இனிமேல் வாழ்வதற்கு ஒன்றுமே இல்லை, தான் முடிய போகுது அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு பவுலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சவுலாக இருக்கும்போது ஒரு என்கவுண்டர்.
ம் ஆ அதுதான்.
அந்த என்கவுண்டர் வந்து வரும்போது மாத்திரம்தான் நம்ம வந்து அப்படிப்பட்ட ஆட்கள் தான் கர்த்தர் நிற்க முடியும்.
ஸ்தோத்திரம்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, வாழ்ந்தால் கர்த்தருக்காக தான் வாழணும். இது இது மறிச்சா நம்ம அடுத்து எங்கே போக போகிறோம்னு தெரியும். அது எங்கே போக போகிறோம் தெரியாதவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ரட்சிப்பை வந்து ஏளனமாகவோ ரட்சிப்பை வந்து ஒரு ஒரு வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக எடுத்துப்பாங்க.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
என் வாழ்க்கையில் நான் வந்து ஒரு விலையேறப்பெற்ற காரியமாக நினைக்கிறது ரெண்டு காரியம். ஒன்று, கர்த்தரை ரட்சித்தது. ரெண்டாவது, நான் நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த அபிஷேகம்.
ஸ்தோத்திரம்.
உலகத்தில் எது வேணால் நம்ம வந்து வாங்கிடலாம். ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் என்னன்னா Anointing of the Holy Spirit, பரிசுத்தான அபிஷேகம், அதுதான் நம்மளை எல்லாவற்றையும் மேற்கொள்ள வைக்கும்.
Praise God.
பாவத்தை, இச்சையை, விபச்சாரங்களை, வேசித்தனங்களை, போராட்டங்களை, சத்துருவை எல்லாவற்றையும் மேற்கொள்றதுக்கு ஆவியான அபிஷேகம்.
அந்த அபிஷேகம் கண்டிப்பா
அது என்னைக்கு நம்ம வந்துச்சோ அதுக்கப்புறம் கர்த்தர் நம்மை படிப்படியாக படிப்படியாக கர்த்தர் நம்மை பயன்படுத்த ஆரம்பிப்பார் அப்படின்றது நான் விசுவாசிக்கிறேன். அந்த நாட்கள் வரும்போது ஒரு ஒரு நெருக்கமான வாழ்க்கை, இந்த வாழ்வனான்னு எனக்கு தெரியாது, இனி வாழ முடியுமான்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நான் இருக்கும்போது கர்த்தர் என்னை சந்தித்தார்.
ரட்சித்தேன். அப்போ நீங்கள் சொன்னபோது பார்த்தீங்கன்னா பழைய வாழ்க்கை நீங்கள் ரொம்ப சுருக்கமாக சொன்னீங்க. பழைய வாழ்க்கையில் வந்து கூட இருந்தவங்க யாருமே உயிரோடு இல்லை, கர்த்தர் என்னை மட்டும் ஜீவனோடு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், அப்போது உங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டம் கர்த்தர் வச்சிருக்கிறனால தான் கர்த்தர் உங்களை ஜீவனோடு வச்சிருக்காரு. ஒரு பெரிய தேவ திட்டம் இருக்கிறனால தான்.
ஆமென், ஆமென்.
அப்போ நீங்கள் இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பற்றி சொன்னீங்கன்னா, ஆனால் எப்படி எந்த சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை ரட்சித்தார்? ஏன்னா ரட்சிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு அந்த வாழ்க்கையில் ஒரு முறை நடக்கிறது, அது மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். எந்த சூழ்நிலையில் கர்த்தர் உங்களை ரட்சித்தார்? பழைய வாழ்க்கையிலேருந்து இந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு வருவதற்கு அந்த ரட்சிப்பின் அனுபவம் வந்து ஒரு உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நான் வாழ்க்கையில் வந்து ஒரு நான் சொன்ன மரண தருவாயில் போகும்போது என்னுடைய எதிராளிகள் எல்லாம் என்னை வந்து என்னை கொலை செய்வதற்கு அவங்க முடி முடிவு பண்ணும்போது கர்த்தர் வந்து அவர்கள் கண்களுக்கு என்னை மறைத்தார்.
ஓ ஓ
என்னுடைய சாட்சியை இயேசு உடைக்கிறார்ல, ஜே is chosen அப்படின்னு ஒரு ஃபிலிம் எடுத்திருக்காங்க. அது யூடியூப்ல போய் பார்த்தீங்கனாலே தெரியும்.
okay okay okay
என்னுடைய ஊழியக்காரன் மோகனனை வந்து அந்த படத்தை அவங்களே இயேசு உடைக்கிற மூலியமாக எடுத்திருக்காங்க.
okay okay.
அநேக கிராமங்களுக்கு அது ஒரு ஒரு டெலிஃபிலிமாக, காஸ்பல் ஃபிலிமாக அது போடப்பட்டிருக்கு.
ஓ ஸ்தோத்திரம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த ஃபிலிம் எடுக்கப்பட்டு இப்போ நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும். அது கிறிஸ்டியன் தமிழ் மூவின்னு போட்டிங்கனாலே அந்த ஃபிலிம் வந்துடும். ஜேன் போட்டிங்கனாலே வந்துடும்.
ஓ ஸ்தோத்திரம்.
ஜேனா ஜீசஸ், ஜேனா ஜேம்ஸ், ஜேனா ஜீசஸ் ஸ்டடிஸ்.
<laughs> Okay okay
கர்த்தர் அப்படி எங்களை கொண்டு கொண்டு வந்தார். இந்த காலகட்டத்தில் கர்த்தர் நடத்தும் போது படிப்படியாக படிப்படியாக, இப்போ இருக்க மாதிரி இல்லை. அப்போ நிறைய பாடுகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனை, நிற்க முடியுமான்ற சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டவர் என்னை என்னை வழி நடத்தினார்.
ஓகே.
உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து இருக்கும்போது ஒரு சாதாரண ஆட்கள் வந்து வெளியே வரும்போது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு தெரியும். நான் ஒரு வந்து எல்லாரும் அறியப்படுற இடத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து, அதுவும் இன்னைக்கு ஹை ப்ரொஃபைலில் இருக்கிற இடத்துல கர்த்தர் வச்சிருக்காருன்னா அவனுடைய சுத்த கிருபை.
பெரிய விஷயம்.
அது சில பேர் நாட்டில் மறைந்து தான் இருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி மறைந்திருந்த நாட்டில் வெளியே கொண்டு வரேன்னு கொண்டு வந்துருக்கிறீங்க.
<laughs>
கர்த்தர் எப்படி என்னை வெளியே கர்த்தரை கொண்டு வந்து கர்த்தர் என்னை பயன்படுத்திருக்கான்னு கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். நான் என்னோட சாட்சி சொல்லணும்னா, நான் அந்த ஜெப குடுக்கைக்கு போயிட்டு கடந்து வந்த உடனே என்னோட எதிராளியோட ஏரியாவுக்கு நான் போயிட்டேன்.
ஸ்தோத்திரம். ஓகே.
நான் அவங்கள பார்க்குறேன், அவங்க என்ன பார்க்குறாங்க. நினச்சி இன்றைக்கும் நம்ம வாழ்க்கை முடிய போகுது, அவ்வளோதான், எல்லாம் முடிய போகுது அப்படின்னு நினச்சி எனக்கு பழைய நான் சொன்ன அந்த மரண பயம் அங்கே தான் முதல் எனக்கு வந்துச்சு.
ஆ ஆ
அப்போ என்னோடய மனைவி, என் பிள்ளைகள் எல்லாத்தையும் நினைக்கிறேன், என்ன நம்ம லைஃப் முடிய போகுது அப்படின்னு. நான் போகும்போது அந்த ஒரு ஜெப கூட்டத்து, அருள்ராஜனோட ஜெப கூட்டத்துக்கு போய் தான் நான் வருகிறேன்.
ஓகே.
அந்த புக்கு என்னுடைய பைபிள் வந்து பைக்கில் முன்பகுதியும் இடுப்பில் எப்போ ஒரு ஒரு கத்தி வச்சுருப்பேன்.
ஓ, ப்ரேயர் மீட்டிங் போகும்போது.
ஆ ஆமாம், ஏன்னா நம்ம வந்து நம்ம முழுசான ஒரு ரட்சிப்பில் வரல, அந்த அப்போ தான் வர நாட்கள்.
ஓகே, அப்போ தான் உள்ளே வரீங்க. Okay okay
ஸோ ஒரு கூடுகையில் வந்து அதை நீங்கள் இந்த படத்தில் பார்த்தா தெரியும்.
ah
நான் வந்து நாட்டில் என்னுடைய எதிராளிகளை வந்து நான் வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுத்து என்னோடய நண்பர்கள் வந்து அவங்க வெட்டி கொலை செய்யப்பட்டோம். நான் வந்து அவங்களுக்கு ரிவெஞ்ச் எடுத்து திருப்பி பண்ணுவதற்காக காத்திருக்கும் போது ஒரு கூடுகையில் பல்லாவரத்தில் ஒரு சபையில், ஒரு சிஎஸ்சி சபையில் அருமையான அண்ணா அருள்ராஜன் அவங்க வந்து அவங்க வந்து நான் கூடுகைக்கு போயிருந்தேன்.
oh
இப்போ வந்து என்னோடய மனைவி என் தாய் ரெண்டு பேரும் வந்து அந்த கூடுகை வா, அந்த மாதிரி அண்ணன் வராங்க அப்படி. அப்போ எனக்கு வந்து எந்த நாட்டமும் கிடையாது, பைபிளை பற்றியோ இதை பற்றியோ ஜெபத்தை பற்றி தான் தெரியாது. நம்ம சாக போகிறோம் ஒரு நாள், நான் கத்தி இதை எடுத்தவன் கத்தியால் தான் சாவான் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நம்ம ஒரு மரணத்துக்கு முன்னால் நம்ம கூட நண்பர்கள் வந்து கொலை செய்யப்பட்ட அவங்கள கொலை செய்யணுன்ற வெறியோடு தான் நான் காத்து கொண்டிருந்தேன். அந்த டைமில் சரி இனிமேல் எப்போ வாழ போகிறேன்னு தெரியல. என் மனைவியுடைய தாயுடைய வற்புறுத்தலுக்கான சபைக்கு போகும்போது அந்த கூடுகையில் தான் அண்ணன் அருள்ராஜன் அங்கே வந்திருந்தாங்க.
ஓகே.
அந்த கூடுகையில் அவங்க வந்து அந்த இது அவங்கள பார்த்தது கூட இல்லை. முதல் முறையாக வந்து அண்ணன் வந்து அந்த கூட்டம் பாட்டு பாட்டே இருந்தாங்க. திடீர்னு வந்து பிரதர் நீங்கள் எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. நான் ஃப்ரெண்டில் உட்காந்துருந்தேன். நினச்ச உடனே அவங்க சொன்ன முதல் வார்த்தை, brother, God has chosen you,
Praise God.
the day will come, God will use you mightily. கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார், நீ கர்த்தரை ஊழியத்து என்று அழைக்கப்பட்டவன், நீ தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கும் கர்த்தரை தெரிந்து அப்படின்னு நிறைய ப்ராஃபஸ் நிறையா சொன்னாங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஆனால் என் மைண்டில் ஒன்றும் அது போல். நான் வந்து என் நண்பர்கள் மறித்த உடனே ஒரு ஒன்றரை வருஷம் கண்களை நான் கண்ணீரே விடலை. ஏன்னா நம்ம பழிவான நான் சொன்னால் யாருமா கண்ணீர் விடக்கூடாது அப்படின்னு. அவர் பேசிக்கொண்டே இருக்கும்போது என்னை அறியாமல் என் கண்களை கண்ணீர் அப்படியே தார தாரையாக ஓடுது. அப்போ தான் முதல் முறை எனக்கு இப்போ தெரியும் அது பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்புவது அப்படின்னு.
ஸ்தோத்திரம்.
அப்போ எனக்கு தெரியாது. அப்போ அப்படியே அழுது கொண்டு வந்துட்டேன் நான். அது கண்ணில் கண்ணீர் அப்படியே கடந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அது வந்ததுக்கப்புறம் அவருடைய கூட்டுக்கு அப்புறம் நான் போக ஆரம்பித்தேன்.
ஆ
அப்படி போயிட்டு ஒரு நாள் வரும்போது தான் அவங்க என்னை பார்த்துட்டாங்க, நான் அவங்களை பார்த்துட்டேன்.
ஓ
இப்போ நம்ம மறிக்க போகிறோம், மரணத்தில் வந்துட்டோம்னு சொன்ன உடனே அவங்க நேராக பார்க்குறாங்க.
ம்
அவங்க தான் என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களாம் ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட இருக்கும். அவங்க நேராக பார்க்கும்போது கர்த்தர் அவங்க கண்களுக்கு என்னை மறைச்சார்.
ம்
அவங்க எனக்கு அவங்க வந்து எல்லாரும் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கிற ஆட்கள். ஒருத்தர்கிட்ட மாட்டாலும் ஆனால் பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க, என்னை ஒரு கூறு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு முதல் முறையாக தெரியும். நீங்கள் அந்த ஃபில்மை பார்த்தீங்கன்னா தெரியும், கர்த்தரை கண்களுக்கு மறைச்சு.
ம்
நான் வீட்டுக்கு வந்து முதல் முறையாக முழங்கால் பட்டுட்டு ஆண்டோட ஜெபம் பண்ணேன்.
ஸ்தோத்திரம்.
கத்தி எடுத்தவன் கத்தியில் சாமான் போட்டிருக்காங்கன்னா என்னை காப்பாற்று, எதுக்கு என்னை காப்பாற்றுனீங்க? நான் அவ்வளோ என்ன மறித்தாங்க நண்பர்கள் பதினாலு பேர், அவங்கள காட்டில் நான் ரொம்ப பரிசுத்தவான் கிடையாது, நல்லவன் கிடையாது. நீங்கள் தான் நான் உயிரை வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு அதை காண்பீங்க, வெளிப்படுத்துங்கன்னு சொல்லும்போது தான் கர்த்தர் வந்து ரோமர் பதினொன்று இருபத்தி ரெண்டாம் வசனம் வந்து கர்த்தரோடு பேசினார். ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார், விழுந்த இடத்துல கண்டிப்பு இடத்துல தயவையும் காண்பித்தேன், அந்த தயவு நிலைத்திருப்பாயானால் நீ தயவு பெறுவாய், நிலைத்திராவிட்டால் நீயும் வெற்றுண்டு போவாய். இந்த வசந்த வசந்தம் நான் இப்போ சொல்கிறேன்.
ஸ்தோத்திரம்,
ஆனால் அது ஒரு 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 பலமான ஒரு வார்த்தையாக அந்த வார்த்தை அதனால எனக்கு மத்தியில் வார்த்தை இடைப்பட்டுச்சு.
ஸ்தோத்திரம்.
ஆனால் திரும்ப அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஆண்டவரே இப்போ நான் காப்பாற்றிட்டீங்க, இதே மாதிரி என்னை காப்பாற்றுவீங்களா? ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஒரு எனக்கு வாழ்க்கை இருக்குமா? எனக்கு மனைவி இருப்பாங்க, இப்போ மனைவி பிள்ளைன்னு வாழ முடியுமா? எல்லாம் செய்ய முடியுமா? பட்டயத்தை எடுத்தோம், பட்டயத்தில் செவன் பைபிளில் போட்டிருக்கு, அப்போ எனக்கு ஒரு நாள் கண்டிப்பாக மரணம் இருக்குமே, அப்போ நான் ஏற்றுக்கொள்றதுனால நான் வந்து நான் நான் மறிச்சிருவேன்னா எனக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கர்த்தர் வந்து ஏசாயா நாற்பத்தி மூணு நாலாம் வசனத்திலிருந்து கர்த்தர் பேசினார்.
ஆமா, கண்டிப்பா. ஸ்தோத்திரம்,
நீ என் பார்வைக்கு அருமையான பெண்ணில் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கிட ஜனங்களையும் தருவேன்னு சொல்லி கர்த்தர் அந்த வாக்கு தத்தம் முதல்ல ஒரு எச்சரிப்பு, ரோமர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, இது ஒரு வாக்கு தத்தமாய் கர்த்தர் கொடுத்தார். அந்த நாட்களிலிருந்து அந்த வார்த்தை வைத்து வைத்து நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். பல போராட்டங்கள், பல நெருக்கங்கள், அதில் ஆண்டு சுத்த கிருபை இன்றைக்கு வரை கர்த்தர் ஜீவனை கொடுத்து கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். அது அநேகர் எனக்கு அப்போ தெரியாது, அது வந்து அந்த கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு தான் அது வந்து ஜீவன்கள் என்பது அநேக ஆத்துமாக்களை குறிக்குது அப்படின்றத நான் இப்போ புரிந்து கொண்டேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அது கர்த்தருக்கு நன்றி சொல்லணும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நீங்க சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுண்ணே. ஏன்னா கர்த்தர் வந்து கர்த்தர் ஒருவர் தெரிந்து கொண்டால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் வந்து நடக்கும். இவ்வளோ ஒரு போராட்டமான சூழ்நிலையில ஒரு மரண தருவாயில போகும்போது கர்த்தர் உங்களை தேடி, அதுதான் அன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட பேசலாம்னு சொன்னீங்களே, ரோமர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, அந்த வசனத்தின் மூலம் இடைப்பட்டு அது வந்து இப்படி எடுத்துக்கலாமாண்ணா? ஒரு எச்சரிப்பு, ஒரு வாக்குத்தத்தம்.
ஆ அதான் நான் சொல்லல, முதல்ல ஒருத்தனை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கும் போது நீ வந்துட்ட, நீ இப்படி இருந்தவன நான் அப்படி கொண்டு வரேன், உனக்கு எச்சரிப்பு சரியா?
ஒரு எச்ச
இப்படி இருக்கிறவன் ஆண்டவரே இப்படியே இருக்கு இருக்கு, ஒருவேளை கர்த்தர் எச்சரிக்கமாக தான் பண்ணுவாரா? கர்த்தர் ஒரு ஆஸ்வதிக்கிறவர், கர்த்தர் உருவாக்குறவர், கர்த்தர் பயன்படுத்துகிறவர் இல்லை. கர்த்தர் வந்து அடுத்தது நீ இப்படி இருந்தனா அப்படி இருப்பேன், ஒரு ஆசீர்வாதத்துக்கு கர்த்தர் ஒரு எச்சரிப்பு வார்த்தையில் வச்சிருப்பார்.
ஒரு வாக்குத்தத்தம். ஓகே ஓகே. அப்போ இன்னைக்கு
ஆண்டு வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னா அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஈடாக ஒரு எச்சரிப்பு இருக்கும். நீங்கள் நிறைய வாக்குத்தத்தம் மாத்திரம் பார்க்குறோம்ல, வாக்குத்தத்தம் மாத்திரம் இல்லை, அது ரெண்டு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி.
கண்டிப்பா
இன் இன் பிட்வீன் நம்ம போகும்போது இந்த பக்கம் கர்த்தருடைய எச்சரிப்பும் இந்த பக்கம் கர்த்தருடைய வாக்குத்தத்தமும் இருக்கும்.
வாக்குத்தத்தம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாட்டிலும் கர்த்தர் வந்து அற்புதம் நடத்தி கொண்டு வர்றார்.
நான் அதுக்கு உண்மை இல்லாதவன், உத்தமம் இல்லாதவன்.
ஸ்தோத்திரம்,
ஆனால் கர்த்தருடைய கர்த்தர் வந்து உண்மை உள்ளவர். அவர் எங்கும் நம்ம என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய சுத்த கிருபை தான் சொல்லணும். நம்ம நான் திரும்பி பார்க்கும்போது என் வாழ்க்கையில் நான் இப்போ நிற்கிற ஒவ்வொரு காரியங்களும், நான் வாழ்க்கையில் பார்க்குற காரியங்கள் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது. இன்னைக்கு கர்த்தர் என்னை பயன்படுத்துகிற விதங்களை பார்க்கும்போது எடுப்பில் பற்றிலாம் எனக்கு தெரியாது, ரிவைலை பற்றிலாம் எனக்கு தெரியாது, திருக்கசில பற்றிலாம் எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு பல காரியங்களை கர்த்தர் இணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
அதுக்கு நான் கர்த்தருக்கு ரொம்ப நன்றி செலுத்தணும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு நீங்கள் உங்க கர்த்தர் வந்து உங்களை ரட்சித்த விதங்களை பற்றி நீங்கள் சொல்லும்போது உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவருடைய சித்தத்துக்கும் நிறைவேற்ற கர்த்தரை வந்து பயன்படுத்தி கொண்டு வர்றாருன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நீங்கள் சொன்னது அந்த ரோமர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஒரு பக்கம் எச்சரிப்பு, இன்னொரு பக்கம் அந்த வாக்குத்தத்தம். அப்போ கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படி இன்னைக்கு வரைக்கும் நிறைய ஜனங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து இந்த தரிசனத்தை திட்டத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறாரு.
ஆமென்.
இது உண்மையாக ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பழைய வாழ்க்கையிலேருந்து கர்த்தர் உங்களை எப்படிலாம் கொண்டு வந்தாருன்னு சொல்லி நான் உண்மையாக விசுவாசிக்கிறேன். இதை பார்க்குற ஜனங்களுக்குள்ள அவங்க இருதயத்தில் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு விசுவாசிக்கிறேன். இன்னும் உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும்னு, ஆனால் என்னன்னா நிகழ்ச்சி முடிகிற நேரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அடுத்த முறை நம்ம வந்து இன்னும் நிறைய காரியங்களை பேசுவோம். கர்த்தர் உங்களை அதுக்கு பிறகு எப்படிலாம் கர்த்தர் பயன்படுத்துறாருன்னு சொல்லி. ரொம்ப நன்றிண்ணே. இந்த நாள் எங்களை கடந்து வந்து உங்களுக்கு நேரத்தை கொடுத்து இந்த மத்தியில் உங்களை சாட்சியில் பகிர்ந்து கொண்டது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருண்ணே.
Amen. Amen.
Thank you.
Thank you, thank you brother, thank you.
Thank you. என்ன நேயர்களே, நிறைய காரியங்கள் பார்த்தோம்ல. ஜேம்ஸ் அண்ணன் மத்தியில் கடந்து வந்து இன்னைக்கு நிறைய காரியங்கள் வந்து சொன்னாங்க. கர்த்தர் அவங்களை எப்படிலாம் கொண்டு வந்தாங்க, அவங்களோட பழைய வாழ்க்கை, அவங்க ரட்சித்த விதம், கர்த்தர் அவங்களை உருவாக்கின விதம், எப்படி ஊழியத்துக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. குறிப்பாக அவங்களோட சாட்சி, அவங்களோட சாட்சி வந்து பார்த்திங்கன்னா ஜே என்கிற படம், அது டெலிஃபிலிமாக இயேசுடிக்கார் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த சாட்சியை பாருங்கள். கர்த்தர் அவங்க எப்படிலாம் பயன்படுத்துறான்னு சொல்லி அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நம்ம தொடர்ந்து இன்னும் அடுத்த வாரம் சந்திப்போம். அடுத்த வாரம் நிறைய கேள்விகள் கேட்க போகிறோம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.